அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களது காலத்தில் அவர்களிடம் இஸ்லாத்தை ஏற்ற பெண்கள், அதாவது சஹாபியா பெண்மணிகள், நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்திருக்கின்றார்களா? அதேபோன்று அந்த நபி அவர்கள் தங்களிடம் இஸ்லாத்தை ஏற்ற அந்த சஹாபியா பெண்மணிகளை நபி அவர்கள் பார்த்திருக்கின்றார்களா? இது கூடாது, இவ்வாறு பார்க்க வேண்டாம் என ஹதீஸிலே இருப்பதை நான் பார்த்திருக்கின்றேன். இதன் தெளிவான சட்டம் என்ன என்பது பற்றி தெளிவுபடுத்துமாறு அடுத்து ஒரு இன்றைய காலத்தில் மிகவும் அவசியமான ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் என்பது இயற்கையோடு நடைமுறை சாத்தியமான, நடைமுறைக்கு மிக பொருத்தமான வழிகாட்டல்தான் இஸ்லாம் என்பதாகும். மனிதர்களை ஆண்களும் பெண்களுமாக அல்லாஹ் படைத்திருக்கின்றான். உலகிலே வாழும்போது ஒருவர் மற்றவரின்பால் தேவையுடையவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையிலே குர்ஆனுக்கு விளக்கமாக வாழ்ந்து காட்டிய நபி அவர்கள் தேவைகள் ஏற்படும் போது தங்களிடம் இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிமான சஹாபியா பெண்மணிகளை பார்த்திருக்கின்றார்கள். அதே போன்று அந்த சஹாபியா பெண்மணிகளும் தங்களது மார்க்க விடயத்தில் வழிகாட்டுகின்ற தலைவர், உலகிலே ஒரு முஸ்லிமாக வாழுகின்ற போது சுவனம் செல்லுவதற்கு அவசியமான முஸ்லிம்களின் கூட்டமைப்பின் தலைவர் என்ற ரீதியிலே நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அவர்களது காலத்து சஹாபியா பெண்மணிகளும் பார்த்திருக்கின்றார்கள். அதே நேரத்தில் நபி அவர்கள் அந்நிய பெண்களை பார்ப்பதை தடை செய்தும் இருக்கின்றார்கள். இதன் தெளிவு என்ன என்பது பற்றி குர்ஆன் சுன்னாவிலே அழகிய சட்டங்கள் இருக்கின்றன. பொதுவாக ஒரு முஸ்லிம் தன்னுடைய பார்வையை, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தனித்தனியாக அல்லாஹ் இருபத்தி நான்காவது அத்தியாயத்தின் முப்பது முப்பத்தி ஓராவது வசனத்தில் உபதேசிக்கின்றான். பொதுவாக முஸ்லிம்கள் பார்வையை தாழ்த்த வேண்டும். இவ்வாறுதான் நபி அவர்கள் வாழ்ந்தார்கள். அதே நேரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவர்கள் பிற மக்களுக்கு முன்னால் தம்மை மறைக்க வேண்டிய ஆடை வரம்புகளை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதிலே பெண்கள் என்பவர்கள் கண்ணும் கண்குழி உட்பட, இதனை தவிர முகம், முன்னங்கை, கால்கள் உட்பட முழு உடலையும் பெண்கள் மறைக்க வேண்டும் என்பது நபியின் குர்ஆன் வசனத்திற்கு விளக்கமான வழிகாட்டலாகும்.
நபியின் காலத்திலே எந்த ஒரு சஹாபியா பெண்மணியும் இன்று முஸ்லிம்கள் என கூறிவிட்டு அரைகுறை ஆடைகளோடு எந்த பெண்மணியும் இருக்கவில்லை. இப்படியான ஒரு சமூகத்தில் அவசியம் ஏற்படுகின்ற போது நபி அவர்களை சஹாபியா பெண்மணிகள் பார்த்து கதைத்திருக்கின்றார்கள். அதே போன்று சஹாபியா பெண்மணிகளையும் நபி அவர்கள் பார்த்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்நிய ஆண்கள் பார்க்கும் தேவை ஏற்படும் போது கதைக்கும் விதங்களிலே அந்த முஸ்லிமான பெண்கள் ஆடை அணிந்திருந்தார்கள். இஸ்லாமிய வழிகாட்டல் என்னவென்றால், பொதுவாக அந்நிய ஆண்களையும் அந்நிய பெண்களையும் விட்டு பார்வைகளை நாம் தாழ்த்தி வைத்திருக்க வேண்டும் என்பது முதலாவது விடயம். நபி அவர்கள் அவ்வாறுதான் நடந்தார்கள். அவசியம் ஏற்படும் போது அந்நிய பெண்கள் அவர்களோடு கதைக்க வேண்டும் என்றால் உரிய முறைப்படி அவர்கள் ஹிஜாப் அணிந்திருக்கின்ற போது ஆணும் பெண்ணும் தனியாக அல்லாமல் மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கின்ற நிலையிலே தேவைகளை கதைக்கலாம் என்ற நபியுடைய வழிகாட்டல் காணப்படுகின்றது. மறுமை நாளுடைய அடையாளங்கள் மூன்று வகையிலே கூறப்பட்டுள்ளது. சிறிய அடையாளம், நடுத்தர அடையாளம், ஒரே நாளிலே நடக்கக்கூடிய முக்கிய பெரும் அடையாளங்கள். இந்த சிறு அடையாளங்களில் ஒன்று விபச்சாரம் அதிகரிப்பதாகும். இன்று எல்லா வகைகளிலும் விபச்சாரம் அதிகரித்தும் இருக்கின்றது. அதிகரிப்பதற்கான அத்தனை வாசல்களும் திறந்திருக்கின்றன. அதன் முதல் வாசல் தான் அந்நிய பெண்களை தேவையின்றி அவர்களை பார்ப்பது. எனவே பொதுவாக முஸ்லிம்கள் ஒரு அந்நிய ஆண்களாக இருந்தால் அந்நிய பெண்கள் மீதான பார்வை, அதே போன்று பெண்களும் ஹிஜாப் அணிந்திருந்தால் கூட அந்நிய ஆண்களை அவசியமின்றி பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். இதனைத்தான் குர்ஆனிலே அல்லாஹ் போதிக்கின்றான். குர்ஆனுடைய கட்டளைகளை எடுத்து நடப்பதில் நபி அவர்கள் முதன்மையானவர்கள். எனவே அந்த நபியிடம் இவ்வாறு வெளியிலே தேவைகளுக்காக செல்லுகின்ற ஆண்களும் பெண்களும் இஸ்லாமிய முறைப்படி ஆடை அணிந்திருந்தால் கூட வெளியிலே முஸ்லிம் அல்லாத எத்தனையோ பெண்கள் நடமாடி திரிவார்கள். அவர்களுக்கு இஸ்லாமிய ஹிஜாபுடைய ஆடை இருக்காது. எனவே பொதுவாக முஸ்லிம்கள், குறிப்பாக ஆண்கள், அதே போன்று பெண்களும் தான் அவசியமின்றி அடுத்த அந்நிய சாராரை பார்க்கக்கூடாது என்பது அடிப்படை வழிகாட்டல். உங்களது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள், அதுதான் மிக தூய்மையானது என அந்த வசனங்களிலே அல்லாஹ் கூறுகின்றான்.
இரண்டாவது கட்டம், அவசியம் ஏற்படுகின்ற போது நபியுடைய காலத்தில் நபி உட்பட முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் ஒருவர் மற்றவரோடு கதைக்க வேண்டிய தேவைகள் ஏற்பட்டால் முதலிலே உரிய விதத்திலே அவர்கள் ஆடை அணிந்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் விபச்சாரத்தின்பால் இட்டுச் செல்லுகின்ற இரண்டு தனி நபர்கள், ஒரு ஆணும் பெண்ணும் மட்டும் இருந்து கதைக்க வேண்டாம் என்ற நிபந்தனைகள் தரப்பட்டுள்ளன. மூன்று நபர்களாக முஸ்லிமான பெண்கள் நபியின் காலத்தை போன்று கண்ணும் கண் சார்ந்த பகுதிகளை தவிர முகம் முன்னங்கைகள் உட்பட முழுமையாக மூடிய நிலையில் பெண்கள் முஸ்லிமான ஆண்களோடு உதாரணமாக கடையிலே சென்று ஒரு பொருளை வாங்குவதென்றால் அல்லது தன்னுடைய வெளியிலே ஒரு தேவையை இந்த உதவியை செய்து தாருங்கள் என்று கேட்பது போன்ற இது போன்ற அவசியம் ஏற்படுகின்ற போது கதைப்பதை பார்ப்பதை இஸ்லாம் அனுமதித்திருக்கின்றது. நபியின் காலத்திலே நபியும் நபியோடு இருந்த முஸ்லிமான ஆண்கள் முஸ்லிமான பெண்கள் என அந்த சமூகத்தில் இப்படியான விடயங்கள் இடம்பெற்றுள்ளன. அதே நேரம் தனியாக ஒரு ஆணும் பெண்ணுமாகவோ தேவையின்றி இச்சையோடு அவர்களை தீய எண்ணத்தோடு பார்க்கின்ற விடயம் இது ஆகுமானதல்ல என்று தெளிவாக ஹதீஸ்களிலே நாம் காணலாம். சஹீஹ் முஸ்லிமிலே காணப்படுகின்ற ஒரு ஹதீஸ், பொதுவாக வெளியிலே செல்லுகின்ற போது திடீரென அந்நிய பெண் மீது ஒரு பார்வை பட்டுவிட்டால் என்ன செய்வது என்ற கேள்வி நபியிடம் தொடுக்கப்பட்டது. அமரணி அன் அஸ்லு பசரி, எனது பார்வையை திருத்திக் கொள் திருப்பிக் கொள்ளுமாறு நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள் என இந்த ஹதீஸை அறிவிக்கின்ற ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சுருக்கம் என்னவென்றால், அவசியம் ஏற்படும் போது உரிய முறையிலே ஆடை அணிந்த நிலையில் தனியொரு ஆணும் பெண்ணுமாக அல்லாமல் நபியுடைய காலத்திலே நபியும் நபியிடம் இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிம்களும் ஒருவர் மற்றவரை பார்த்திருக்கின்றார்கள், கதைத்திருக்கின்றார்கள். அத்தகைய தேவைகள் ஏற்படும். அவசியமின்றி தீய நோக்கத்தோடு பார்ப்பதை, தற்செயலாக ஒரு அந்நிய பெண் மீது ஒரு பார்வை பட்டுவிட்டால் தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்பது, இது போன்ற விடயங்களை நபி அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள். இது அவசியமானதும் அல்ல. இதுதான் விபச்சாரம் என்ற பெரும் பாவத்துக்கு இட்டுச் செல்லுகின்றது என்றும், கண்களும் கூட விபச்சாரம் செய்கின்றது, ஆனால் அதனை உண்மைப்படுத்துவதென்பது அபங்கள்தான் என்று நபி அவர்கள் விவரித்தும் இருக்கின்றார்கள். எனவே இஸ்லாம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, ஒழுக்கமிக்க ஒரு வாழ்க்கை என்பதை இந்த சட்டங்களினோடு நபி அவர்கள் தந்திருக்கின்றார்கள். எனவே ஆண்கள் பெண்கள் ஒருவரை பார்ப்பதென்பது முதலிலே உரிய விதத்திலே அவர்கள் ஆடை அணிந்திருக்க வேண்டும்.
தனியாக ஒரு ஆணும் பெண்ணுமாக மட்டுமல்லாமல் மூன்று நபர்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட நிலையில் தேவைகளுக்காக கதைப்பது, ஒருவர் மற்றவரை பார்ப்பது என்பது அனுமதிக்கப்பட்டதாகும். இதனை தாண்டி தவறான நோக்கத்தில் நாம் ஒரு முஸ்லிமான ஆண் அந்நிய பெண்ணை பார்த்தால், ஒரு முஸ்லிமான பெண் அந்நிய ஆணை பார்த்தால் இது விபச்சாரத்தின் ஆரம்ப படியாகும். இது தவிர்க்கப்பட வேண்டிய விடயமாகும். இது விபச்சாரத்திற்கு இட்டுச் செல்லக்கூடிய ஒரு செயலாகவும் இருக்கின்றது. விபச்சாரம் அதிகரித்து விட்ட இந்த காலத்தில் அதிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்வது என்பது ஒரு முக்கிய கடமையாகும். இதுதான் நபியுடைய காலத்திலே நபி அவர்கள் வாழ்ந்து காட்டிய ஆண் பெண் ஒருவர் மற்றவரோடு அவசியம் ஏற்படுகின்ற போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான தெளிவான வழிகாட்டலாகும். இவ்வாறு ஒழுக்கமிக்க முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிப்பதும் உண்மையான முஸ்லிம்களின் கடமையாகும். அவ்வாறு நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள வேண்டும்.